Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சென்னை சில்க்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க், பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இப்போ வந்து மல்மல் காட்டன்.
ஓ, மல்மல் காட்டனா? Okay, mulmul cotton means pure cotton, சரிங்களா? எந்த மிக்சடுமே இல்லாமல் அப்படியே இந்த குழந்தைங்களுக்குலாம் தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அது மாதிரி காட்டன், அழகாக சூப்பராக இருக்குது.
மல்மல் காட்டன் மிக்சட் இல்லாமல் பியூர் காட்டன், சாஃப்டா இருக்கும். இது பாருங்க, இது வந்துட்டு முந்தானி வந்துடும்.
வெயிலுக்கெலாம் சும்மா கட்டிட்டு போனால் எப்படி இருக்கும் தெரியுங்களா? சூப்பராக இருக்கும்.
இது பிளவுஸு, பாடி ஃபுல்லாக அந்த டிசைன் வரும்.
என்ன ப்ளவுஸ் வந்து பிளாக்ல இருக்கோ?
கான்ட்ராஸ்டாக வரும்.
ஓ, பிளாக்ல ப்ளவுஸ் வருது.
பாடி ஃபுல்லாக அந்த டிசைன் வரும்.
ஓ, சரி சரி. இது வந்து 1000 எவ்வளோ?
இதில் கலர்ஸ் நிறைய இருக்கு.
1200ஆ?
1200 வரும்.
ஓகே,
சாரி, 725 தான், அவ்வளோதான் ரேட்டு.
725. 725 தான் அதோட ப்ரைஸ். இது மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
725க்கு நல்லா இருக்குது.
அதில் கலர்ஸ் வந்து நிறைய இங்கே பாருங்க.
வாசம் சூப்பராக இருக்குது.
Navy blue colour, dark maroon colour.
845. இது தண்ணியில் போட்டால் ஷ்ரிங்க் ஆகுமா?
தண்ணியில் போட்டால் ஷிங்க் ஆகாது மேடம். இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் தேவையில்லை உங்களுக்கு.
ஆ, ஆகாதா? ஓ,
நம்ம நார்மலாகவே வேர் பண்ணி கட்டிக்கலாம்.
ஓப்பன் பண்ணுங்க அப்படியே.
இது பாருங்க கலர்ஸ், இந்த கலரும் அழகா இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இது முந்தானி இப்படி இந்த டிசைனில் வந்துடும்.
ஓ, நீங்கள் பார்க்குறது வந்து மல்மல் காட்டன். ஓகேவா?
அப்படியே செல்ஃப்லேயே அதே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, ப்ளவுஸும் வந்து அந்த மெரூன் கலரில்.
ப்ளவுஸ் வேணா கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே வச்சு கட்டிக்கலாம்.
ஓகே.
பாடி ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 675 தான்.
கலர்ஸ் இதில் நிறைய கலர்ஸ் நிறைய இருக்குது. ரேட் கம்மியாகவும் இருக்கும்.
725. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மி தான், 645 தான். நல்லாயிருக்கு. இதெல்லாமே பாருங்கள், ப்யூர் நல்லாயிருக்கு. மல்மல் காட்டன், மல்மல் காட்டன்.
இதில் மல்டி கலர்ஸாக இருக்கும்.
ஓகேவா? இதோடைய பேர் வந்து மல்மல் காட்டன்.
இது எல்லோ ஃபுல்லாக அது வரும், மல்டி கலர்ஸோட கலந்துருக்கும்.
ஓகே,
இது வந்துட்டு நேவி ப்ளூவில் ஒயிட் அண்ட் பிளாக் மாதிரி இருக்கும்.
பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி. ஓகே, இது வந்து ரேட் போக போக நல்லா சாஃப்ட்டு நல்லாயிருக்கு.
ஓகேவா?
இருக்கிறது வந்து இப்போ ஃபேன்சி சாரீஸ்.
ஓகே. ம்.
இதோட சாரீ நேம் வந்து கோரா மஸ்லின் சாரீஸ்.
ஓகே. ப்ரைஸ்?
இதோட ரேட் வந்துட்டு 995 ரூபா.
Okay okay.
இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம் ம்
இது வந்து நம்ம வந்துட்டு ஃபங்க்ஷன் வேர் கூட வேர் பண்ணிக்கலாம்.
ம்.
நீட்டா இருக்கும், பார்க்கறதுக்கும் உங்களுக்கு லுக்காகவும் இருக்கும்.
ஓகே.
சாரீஸ் அந்த அந்த கலெக்ஷன்ல சாரீஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு.
ம் ம்
இந்த மாதிரி ப்ளூ கலரு, சாண்டில் கலரு, அது blue colour, green colour, pink colour, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய இருக்கு.
ம் ம். okay. ம் ம். ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிங்க. இது சாரி பாருங்க, நல்லா இருக்கு.
அது சாரீ ஃபுல்லா அப்படி வரும் டிசைன்.
இது எவ்வளோ ப்ரைஸ் சொன்னீங்க? 990, 995.
995 ரூபா. முந்தானி வந்து இந்த குஞ்சத்தோட வந்துடும் உங்களுக்கு முந்தானி.
ம்.
சாரீ ஃபுல்லா இதே பிளைன் பார்டர் வந்து நல்லா கான்ட்ராஸ்டா லுக்கா இருக்கும். வேர் பண்ணும்போது உங்களுக்கு ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் இருக்கும்.
ஓகே. ஷைனிங்காகவும் இருக்குது சாரி நல்லா. ம்.
நம்ம வேர் பண்ணா உடம்புல எரிச்சல் இல்லாம இருக்கும் சாரி.
இருக்கும். ம்.
இது வந்து லினன்ல வந்து பிரிண்டட் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த சாரியை வந்துட்டு.
லினனில். ம்
இந்த சாரீ வந்து சாஃப்டா இருக்கும். இதுல வந்து பிக்சர்ஸ் படம்லாம் நிறைய போட்டிருக்கோம்.
ம். ஓ, கலம்கரி மாதிரி.
கலம்கரி சாரீஸ் மாடல்ல இருக்கும் அந்த சாரீஸ் வந்து.
ம் ம்.
இது வந்து வேர் பண்றதுக்கோ இல்ல நம்ம வெயில்ல கட்டிட்டு போறதுக்கோ நல்லா இருக்கும். சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னாக்க 1195 ரூபா.
ம்.
அதுல இருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி வந்து 795 ரூபா மட்டும்தான் saree.
Okay okay. Super super.
இதுல வந்து கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு.
ஓ.
இந்த மாதிரி மல்டி கலர்ஸ்ல இருக்குது. இந்த மாதிரி பிக்சர்ஸ் அந்த மாதிரி சாரீஸ்ல டிசைன் நிறைய இருக்குங்க பாருங்க.
ம் ம்
அந்த கலர்ஸ் நிறைய இருக்கு பாருங்க.
ம் ம்.
ப்ளூ கலரு, இது pink colour, light green colour, இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய அதுல இருக்கு.
ஓ. ம்.
இது வந்துட்டு பார்க்கலாம் மேடம்.
ஒரு சாரி அந்த கலம்கரி மாடல் இருக்குல்ல, அதில் ஒரு சாரி ஓப்பன் பண்ணுங்க.
இந்த புள்ளையும் சேர்த்து கவர் பண்ணிடு. ஃப்ரீயாக இருக்க டைமில் தான் பேசணும்.
இது வந்து சாரியோட முந்தானி. முந்தானிக்கு வந்து குஞ்சம் வந்துடும். நார்மல் சாரி மாதிரி இருக்கும். இப்போ அதுக்குமே எல்லாத்துக்குமே குஞ்சம் சாரி இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க.
ஓ. ம் ம் ம்.
இந்த சாரியோட முந்தானி வந்து இந்த மாதிரி இருக்கும்.
ம். மயில் பீகாக் டிசைன்
பாடி ஃபுல்லா வந்துட்டு இந்த டிசைன்ல இருக்கும்.
ஃபுல்லாக பீகாக் டிசைன் வந்துடுது.
பீகாக் டிசைன் ஃபுல்லா வந்துடும். அந்த பாடி ஃபுல்லா பார்டர் ஃபுல்லா வரதுல வந்து பீகாக் டிசைன் வந்து நிறைய வரும் உங்களுக்கு.
ம் ம்.
சாரிலே வந்து பிளவுஸ் வித் பிளவுஸோட தான் வரும் சாரி.
ஓ, சூப்பர் சூப்பர். இது சாரி ப்ரைஸ் எவ்வளோ வருங்க?
இது சாரி பிரைஸ் வந்து 1195 வரும்.
ஓ,
அதுலேருந்து டிஸ்கவுண்ட் வந்து 790 வரும் உங்களுக்கு அந்த சாரியோட ரேட்டு.
ஆ, ஓகே ஓகே. 795. ஆ,
இதுல கலர்ஸ் வந்து நிறைய ரகங்கள் நிறைய வெரைட்டில இருக்கு கலர்ஸ்.
Okay okay. So இது மாதிரி கலர்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த பீகாக் டிசைனில் வரக்கூடியது.
ஓகே, 795க்கு ஒர்த்தான சாரி. இதெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த அன்னப்பறவைன்னு சொல்லுவாங்க, ஸ்வானு. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாமா?
இது saree வந்து லினன் காட்டன். இது வந்து இக்கட் மாடல் டைப்ல அந்த சாரீஸ் வரும்.
ஓகே.
இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஆ
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா, இதோட ரேட் வந்து 1190 ரூபாய்.
ம்
அதுல இருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி வந்து 595 ரூபா தான்.
595.
இப்போ 595 ரூபா தான் அதோட ரேட்டு.
ஓ
ஆல்ரெடி இது எப்பொழுதும் இந்த சாரீஸ் வந்து ரேட் வந்துச்சுன்னா காஸ்ட்லி ரேட்ல தான் வரும்.
ஓ
இப்போ வந்துட்டு நம்மகிட்ட வந்து 595 ரூபால தான் அந்த சாரீஸ் வந்துருக்குது.
ஓகே.
இதுல வந்து கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு.
ம்
இது வந்து பியூரா லினன் வேர் பண்ற மாதிரியே இருக்கும் நமக்கு.
ம் சூப்பர் சூப்பர்.
இது வந்து இந்த காபி கலரு, இந்த மெரூன், ப்ளூ, இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்கும்.
ம் ம் ஓகே, இப்போ நம்ம பார்க்குற சாரீ வந்து ஃபேன்சி சாரீ.
ஓகே, ஃபேன்சி சாரீஸ் மேடம். இது இதோட சாரியோட நேம் வந்து மணிப்புரி காட்டன்.
ஆ Manipuri cotton. ஆ
இதோட ரேட் வந்து 1345 ரூபா.
சூப்பர்.
இது நார்மல் ரேட்டா நம்மள்ட்ட வந்துட்டு 895 ரூபாய்க்கு வந்திருக்கு.
ஆஃபரில் இருக்கு.
ஆஃபர்ல இருக்கு இந்த சாரீஸ் வந்து.
ம்
இதுல வந்து கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு, நிறைய வெரைட்டில இருக்கு.
ம்
நம்மளுக்கு வேர் பண்றதுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த சாரீஸ் வந்து.
ம் ஓ
ரெகுலர் யூஸ் டீச்சர்ஸ்ங்க, ஆஃபீஸ் ஒர்க்குக்கு வந்து நல்லா இருக்கும் வேர் பண்றதுக்கு இந்த சாரீ.
ம் ஓகே.
இதுல வந்து கலர்ஸ் பாத்தீங்கன்னா பிங்க், ரெட்டு, இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய வந்திருக்கு.
ம் ம்
இதுல கலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு.
ம்
இது பாருங்க கலர்ஸ். இது வந்துட்டு மவு சாரீஸ் சொல்லுவாங்க.
ம்
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1500 ரூபாய் வரும்.
ஓகே.
இது வந்து 995 ரூபாய்க்கு நம்ம கிட்ட வந்திருக்கு இதோட சாரீஸ்.
ஓ சூப்பர். ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்க. ஓகே.
இது வந்து முந்தானி இந்த ஃபுல்லா வரும்.
ம்
இதுலயே வந்து வித் பிளவுஸ் தான். பிளவுஸ் வந்து அதே பிளவுஸும் முந்தானியும் கான்ட்ராஸ்டா வரும்.
ஓகே, கான்ட்ராஸ்டாக வருது. ம்
பாடி ஃபுல்லா வந்துட்டு இந்த கிரீன் வரும்.
ஆ ஓகே ஓகே. ஆ அதே மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்கு.
இதுல கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு. அதுல வந்துட்டு கலர்ஸ் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம்
கலர்ஸ் நமக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய இருக்கு.
Okay okay, super super. 895க்கு.
895க்கு கலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு கலர்ஸ்லாம்.
ம்
இது மவு சாரீஸ் தான். இது வந்து 595க்கு வந்திருக்கு இந்த சாரீஸ்.
595க்கு சூப்பராக இருக்குது. Fancy silk saree.
Fancy sarees, silk sarees.
ம்
இதுல வந்துட்டு கலர்ஸும் இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இது வந்து பிரிண்டட் மவுன்னு சொல்லுவாங்க இந்த சாரியை.
ம்
இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா டிசைன் வந்து நிறைய டிசைன்ல இருக்கு.
ம்
நிறைய டிசைன்ல நிறைய கலர்ஸ்ல நிறைய சாரீஸ் இருக்கு.
ம் ஓகே
அதே ரேட் கம்மியாகவும் 595 ரூபாய்க்கு கலர்ஸ் நிறைய வந்திருக்கு. இதுல பாருங்க கலர்ஸ் எல்லாம் பாருங்க நிறைய வந்திருக்கு.
ஓகே. ம்
இது ஃபுல்லுமே அதோட கலெக்ஷன் சாரீஸ் தான்.
ஓகே, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. இங்கே இதெல்லாம் பாருங்க, செம்ம அப்படியே ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கே நல்லா பார்ட்டி வியர்க்கே கட்டிட்டு போகலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய இருக்கு. கலர்ஸ் இதெல்லாம் வந்துட்டு இந்த மணிப்புரி காட்டன் சாரீஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த 1395ல வர சாரீஸ் இதுல அதோட சேர்ந்து கலர்ஸ் எல்லாமே இது எல்லாமே கலர்ஸ் தான் வரும்.
இதெல்லாம் என்ன சாரீஸ் இது? ஓ ஆமாம். ம் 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 ம்
அதோட சேர்ந்து கலர்ஸ் எல்லாமே
மணிப்புரி காட்டன்.
கலர்ஸ் பாருங்க. அப்படியே
ம்
sandal colour, green colour, blue colour, Fanta colour, pink colour, red colour, இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய வந்திருக்கு.
okay. இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃபேன்சி 595க்கு. இது எல்லாமே எல்லா சாரியுமே 595.
இது வந்து செந்தேரி காட்டன்.
ஓ
செந்தேரி காட்டன்ல வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம்
இது வந்து நம்மள்ட்ட வந்து 1500 ரூபாய்க்கு தான் எப்பொழுதும் நார்மல் ரேட்டுக்கு வரும்.
ஓகே.
இப்போ வந்து தீபாவளி டிஸ்கவுண்ட்றதுனால 995 ரூபாய்க்கு நம்ம கிட்ட வந்திருக்குது.
ம்
இதோட கலர்ஸ்லாம் வந்து நிறைய. அது ரேட்டு பாருங்க, 1500 ரூபாய்.
சரி.
அந்த கலர்ஸ் பாருங்க, இந்த மாதிரி சாண்டில், எல்லோ, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய வெரைட்டி வந்திருக்குது.
ஓகே.
எதிர்பார்க்காத அளவுக்கு கலெக்ஷன் இருக்கு.
பிங்க், ப்ளூ, எல்லோ, க்ரீனு, செம்ம கலர்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது. ஓகே. எல்லாமே வந்து 995 5க்கு.
995. ஓகே.
இது வந்து காட்டனா?
இது வந்து fancy cotton.
Fancy cotton.
Fancy cotton இதோட ரேட்டு வந்து 995.
இதுவுமே 995 தான்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலராகவே இருக்கும். எல்லாமே லைட் கலர் சைடுலேயே இருக்கும் கலர்ஸ் எல்லாமே.
ம் ஓ, இதோ இது மாதிரி பேஸ்டல் கலர்.
இந்த மாதிரி பேஸ்டல் கலராகவே நிறைய கலர்ஸ் இதுலேயும் நிறைய வெரைட்டில வந்திருக்கு கலர்ஸ். இங்கே பாருங்க, கலர்ஸ் பாருங்க, அதுல எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க.
ம் இல்லை.
இது வந்துட்டு முந்தானி, பிளவுஸ் ரன்னிங்காகவே இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே. ம்
பிளவுஸும் முந்தானியும் அதே கான்ட்ராஸ்ட்ல வரும்.
ம்
பாடி ஃபுல்லாக அந்த டிசைன் வரும் உங்களுக்கு.
Okay okay
இது வந்து சிந்தட்டிக் சாரீஸ், ரெகுலராக வேர் பண்ணுற சாரீஸ் இது.
ஓகே
இதுல இருந்து கலர்ஸ் வந்து சிவ்வான்னு சொல்லுவாங்க அந்த சாரீஸ் வந்து இதெல்லாம் வந்து 445 இந்த மாதிரி ரேஞ்சில், பிலோ ரேஞ்சில் இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 445 to 300 ப்ரைஸ்லேருந்து
அதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி க்ரீன் கலரு, எல்லோ கலரு, இந்த மாதிரி பிங்க் கலரு, இந்த மாதிரி க்ரீன் கலரு, ப்ளூ கலரு, இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது இதில் வந்து.
ம் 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 ஓகே
இங்கே பாருங்க,
ஓகே. ம்
சாரியோட நேம் வந்து super net sarees, fancy sarees,
Super net saree. ஓ, இந்த குருவிலாம் வச்சு அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது.
super net sarees. இது வந்து சாரீ வந்து
ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 895 ஆஃபர் போக 895.
ப்ரைஸ் வந்துட்டு
சூப்பராக இருக்குங்க சாரீ.
இதுலேயே வந்து வித் பிளவுஸோட வந்துடும். பிளவுஸ் தனியாகவே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, ஓ ப்ளவுஸ் செப்பரேட்டாக கொடுத்துருவாங்களோ?
பாடி ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும்.
ஓகே ஓகே, ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி செப்பரேட்டாக வந்துடுது. நல்லா இருக்குது சாரீ வந்து அழகாக இருக்குது. இது கலர்ஸ் நிறைய இருக்குல்ல?
இதில் வந்து கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ்ல இருக்கு மேடம். இதில் வந்து கலர்ஸு இந்த மாதிரி கலர்ஸு,
ஓ, கலர்ஸ்
ஃப்ளவர்ஸ் போட்டு ஃப்ளவர்ஸ்,
ஃப்ளவர்ஸ் போட்டு. ஸோ இதுலேயே வந்து குருவி போட்டதுலேயே கலர்ஸ் இருக்குது.
குருவி போட்ட சாரீஸ், இந்த மாதிரி இந்த மாதிரி சாரீஸ்.
அதே மாதிரி குருவி போட்டதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த எல்லா சாரியுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய நிறைய Chennai Silks videos, Pothys videos எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.